தெய்வத்துக்கிட்ட வந்துட்டு அந்த சக்தியை வாங்கறதை விட்டுட்டு நமக்கு எதெல்லாம் கவலை கொடுக்குதோ, எதெல்லாம் பிரச்சனை கொடுக்குதோ, எதெல்லாம் மனசுல அமைதியை கெடுக்கிறதோ, தெய்வத்தை பார்த்துட்டு அதையே நினைச்சிட்டு இருப்போம். அப்ப அங்க அம்மாவனுடைய அழகு நம்ம மனசுல பதியுமா? அங்க இருக்கக்கூடிய அந்த சக்தி நமக்குள்ள இறங்குமா? அது எல்லாத்துக்கும் தான் நம்ம தான் கதவு மூடிடுறோமே. என்ன பண்றோம்? பிரச்சனைகளா நினைக்கிறோம். இதுக்கு கோவிலுக்கே வர வேண்டாம். கோவிலுக்கு போகும் பொழுது ஒரு பத்து நிமிஷம் இருக்க போறீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணலாம், தப்பு கிடையாது. அம்மா என்னுடைய குறையெல்லாம் இருக்கு, இதெல்லாம் என் குறை, என் குறை எல்லாத்தையும் போக்கு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். மீதி இருக்கிற எட்டு நிமிஷத்துல அங்கே அம்மாவை தியானம் பண்ணணும். அங்க இருக்கக்கூடிய அந்த சக்தியை இந்த மனசு உள் வாங்கிக்கிறதுக்கு தியானம் பண்ணணும். நம்மளுடைய தர்மத்துல ஒரு பழக்கம் இருக்கும். அந்த என்ன பழக்கம்னா சொல்லுவாங்க, கோவில் எல்லாம் போயிட்டா ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வரணும்னு. இந்த உட்கார்ந்துட்டு வரணுன்றதுக்கான காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை அங்க உட்காரும் பொழுது அந்த சக்தி இந்த உடம்புக்குள்ள ஊடுருவி இறங்கும். அதுக்காகத்தான்.